Welcome to my channel. Video ஸ்டார்டிங்கே ஆட்டமும் கொண்டாட்டம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நேற்று தான் சேனல் ஆரம்பித்தோம். நேற்றே நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடச்சிட்டாங்க. அதனால தான் ஒரே சந்தோஷம். இதே சந்தோஷத்தோட ரெண்டாவது நாள் சமைக்கலான்னு சமையல் கட்டுக்குள்ளே போனால், நான் சமைக்க நினச்சது ஒன்று, சமைச்சது ஒன்றுன்ற மாதிரி புடலங்காய் பொரியலையும் சோறையும் செஞ்சு வச்சுட்டு ரெண்டாவதாக வாழைத்தண்டு சமைக்கும் போது தான் என் மூளை என்கிட்ட ஒரே கூப்பாடுங்க, ஏண்டி இதையா நினச்சி சமைக்க உள்ளே வந்தேன்னு. அப்புறம்தான் என் உண்டியலுக்கு என்னடா சோதனைன்னு நினச்சிக்கிட்டு புளி ஊற்றி கீரையை கடைஞ்சி வச்சுட்டு இந்த குழப்பத்தெல்லாம் சரி செய்ய மூணாவதாக அவரைக்காய் பொரியலையும் சமைச்சி வச்சுட்டு மூணு பொரியல் ஒரு கீரை கடையல்னு தட்டை பார்க்கவே ஒரே சந்தோஷந்தாங்க. இந்த குழப்பத்தில் உருவான காம்பினேஷனை சாப்பிட்டுட்டு என் புருஷன் சொல்கிறதெல்லாம் கேளுங்களேன், நீங்களே ஆடி அசந்து போயிடுவீங்க.
இன்னைக்கு சமையல் நல்லா இருந்தது. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு டைம் ஒரு கீரைக்கு ஒரு மூணு விதமான சைடிஷ் வச்சு சாப்பிட்றது. கீரை புளி ஊற்றி செய்கிறது வந்து பிடிக்காதவங்க இந்த மாதிரி மூணு விதமான சைடிஷ் வச்சு சாப்பிட சொல்ல கீரை சாப்பிட்ற எண்ணமே வராது, நல்லா உள்ளே போகும். ஸோ அதுக்காக இந்த டூ ஹண்ட்ரட்.
அப்புறம் என்னங்க, நம்ம உண்டியலுக்கு இரநூறுவா வந்த சந்தோஷத்தோட திருப்பியும் ஒரு ஆட்டத்தை போடுவோமா? இதே ஆட்டத்தோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேங்க. இதேமாரி வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.